Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து டெஸ்ட்டு கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா மூணாவது டெஸ்ட்டு. இதுவரை நம்ம ரெண்டு டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது. ஸோ லிங்க் ஓப்பன் பண்ணி வீடியோ பார்த்து டெஸ்ட் எழுதிக்கோங்க, சரிங்களா? நம்ம கொடுக்குற இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா Tamil new and old book ரெண்டு புக்குமே வந்து கவர் ஆகி தான் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். டோட்டலாக முப்பது கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. ஸோ முப்பது கொஸ்டின்ஸுமே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கொஸ்டின்லேருந்து முப்பதாவது கொஸ்டின் வரை ஆன்சர் போட்டுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு லாஸ்ட்டில் எத்தனை கொஸ்டின் வந்து கரெக்ட் ஆன்சர் வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க, கரெக்ட் ஆன்சர் வருது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா group four exam வரையுமே வந்து கண்டினியூ ஆகும். ஸோ எவ்ரிடே ஈவினிங் ஏழு மணிக்கு நம்ம சேனலில் இந்த டெஸ்ட்டு கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் ஆயிரும். ஸோ மிஸ் பண்ணாமல் எழுதுங்க, சரிங்களா? கொஸ்டின் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் என்று திருக்குறளின் பெருமையை போற்றியவர் யார்? அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் என்று திருக்குறளின் பெருமையை போற்றியவர் யார்? ஆன்சர் ஔவையார். ரெண்டாவது கொஸ்டின், கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? ஆன்சர் ஆலங்குடி சோமு. மூணாவது கொஸ்டின், இந்து புத்த சமய மேதை என அழைக்கப்படுபவர் யார்? இந்து புத்த சமய மேதை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் முத்துராமலிங்க தேவர். நாலாவது கொஸ்டின், சிற்றில் நற்றூன் பற்றி நின்மகன் யாண்டு உளனோ என வினவிதி என் மகன் என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? சிற்றில் நற்றூன் பற்றி நின்மகன் யாண்டு உளனோ என வினவிதி என் மகன் என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? ஆன்சர் காவற்பெண்டு. அஞ்சாவது கொஸ்டின், காட்டை குறிக்கும் வேறு பெயர்களில் தவறானது எது? காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள் வந்து இருக்கு, அதில் இந்த ஆப்ஷனில் எது வந்து தவறாக வந்திருக்கு? ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. ஆறாவது கொஸ்டின், கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? ஆன்சர் ராஜமார்த்தாண்டன். ஏழாவது கொஸ்டின், வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் நூலை தொகுத்து வெளியிட்டவர் யார்? வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் நூலை தொகுத்து வெளியிட்டவர் யார்?
ஆன்சர் ஆப்ஷன் ஏ நா வானமாமலை. எட்டாவது கொஸ்டின், இயற்கை விஞ்ஞானிகள் காட்டுக்கு அரசன் என்று எந்த விலங்கை கூறுகின்றனர்? இயற்கை விஞ்ஞானிகள் காட்டுக்கு அரசன் என்று எந்த விலங்கை வந்து கூறுகின்றனர்? ஆன்சர் புலி. நைன்த் கொஸ்டின், ஜாதவ் பயேங் காட்டில் எந்த வகையான மரத்தை நட்டார்? ஜாதவ் பயேங் காடுகளில் எந்த வகையான மரங்களை அதிகமாக நட்டார்? ஆன்சர் மூங்கில் மரம். பத்தாவது கொஸ்டின், திருச்சிக்கு அருகில் அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையையும் பாவாணர் நூலகத்தையும் அமைத்தவர் யார்? திருச்சிக்கு அருகில் அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையையும் பாவாணர் நூலகத்தையும் அமைத்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி ரா இளங்குமரனார். பதினோராவது கொஸ்டின், கண் எழுத்து படுத்த எண்ணு பல்பொதி என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொதி என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். பன்னெண்டாவது கொஸ்டின், நெல் குத்தும் போது நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல் வகை எது? நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல் வகை எது? ஆன்சர் வள்ளைப்பாட்டு. பதிமூணு, தலைமைச் செயலகம் என்ற நூலை இயற்றியவர் யார்? தலைமைச் செயலகம் என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் சுஜாதா. பதினாலாவது கொஸ்டின், நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும், ஐம்பூதங்கள் அப்படின்ற அர்த்தத்தில் இந்த லைன் வந்திருக்கு. இதை வந்து இயற்றியவர் யார்? ஆன்சர் தொல்காப்பியர். பதினஞ்சாவது கொஸ்டின், வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து எது? வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து எது? ஆன்சர் வட்டெழுத்து. பதினாறு, நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழியில் எத்தனை குறில் எழுத்துக்கள் உள்ளன? நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கு, இதில் எத்தனை குறில் எழுத்துக்கள் உள்ளன? ஆன்சர் ரெண்டு. பதினேழு, நீதிநெறி விளக்கத்தில் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? நீதிநெறி விளக்கத்தில் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் சி நூற்றி ரெண்டு வெண்பாக்கள். பதினெட்டு, கலித்தொகை எத்தனை பிரிவுகளை உடையது? கலித்தொகை எத்தனை பிரிவுகளை உடையது? ஆன்சர் ஐந்து பிரிவுகள்.
பத்தொன்பதாவது கொஸ்டின், பாதுகாத்தல் என்பது என்ன? ஆன்சர் வந்து ஏ அன்புடையோரை பிரியாது வாழ்தல். இருபதாவது கொஸ்டின், பின்வரும் இணைகளில் தவறான இணை எது? ஆன்சர் did for date, பழிக்கு பழி. Option D. இருபத்தி ஒன்று, கீழ்காணும் விடைகளில் எது சரியானது? ஆன்சர் டி மா விலங்கு. இருபத்தி ரெண்டு, மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும் என்று முழங்கியவர்கள் யார்? மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும் என்று முழங்கியவர்கள் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி ம பொ சிவஞானம், ம பொ சி. இருபத்தி மூணு, பட்டி தொட்டி எங்கும் எந்த மாநாடுகள் நடைபெற்றது? ஆன்சர் சிலப்பதிகார மாநாடு. இருபத்தி நாலு, எம் எஸ் சுப்புலட்சுமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தாமரை அணி விருது பெற்ற போது அவரை தொட்டு தடவி பாராட்டியவர் யார்? எம் எஸ் சுப்புலட்சுமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தாமரை அணி விருது பெற்ற போது அவரை பாராட்டியவர் யார்? Answer Helen Keller. இருபத்தி அஞ்சு, பால சரஸ்வதி ஏழு வயதாக இருக்கும்போது முதன் முதலில் நடன அரங்கேற்றம் நிகழ்த்திய இடம் எது? பால சரஸ்வதி ஏழு வயதாக இருக்கும் பொழுது முதன் முதலில் நடன அரங்கேற்றம் நடத்திய இடம் எது? ஆன்சர் காஞ்சிபுரம். இருபத்தாறு, செய்யுளில் இடையிடையே உயர்ந்து வரும் ஓசை எது? செய்யுளின் இடையிடையே உயர்ந்து வரும் ஓசை எது? ஆன்சர் துள்ளலோசை. இருபத்தேழு, விற்பனையில் காற்று பொட்டலம் சிக்கனமாய் மூச்சு விடவும் என்ற கவிதையின் ஆசிரியர் யார்? விற்பனையில் காற்று பொட்டலம் சிக்கனமாய் மூச்சு விடவும் என்ற கதை கவிதையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் புதுவை தமிழ் நெஞ்சன். இருபத்தி எட்டு, தமிழ் தழீஇய சாயலவர் என்ற பாடலை இயற்றியவர் யார்? தமிழ் தழீஇய சாயலவர் என்ற பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் கம்பர். சிலிக்கன் சிலு புரட்சி என்ற நூலை எழுதியவர் யார்? சிலிக்கன் சிலு புரட்சி என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் சுஜாதா. முப்பதாவது கொஸ்டின், சங்ககால தமிழகத்தில் தமிழ் ஆட்சி மொழியாக, பயிற்று மொழியாக, இலக்கிய மொழியாக விளங்கியுள்ளது என்று கூறியவர் யார்? சங்ககால தமிழகத்தில் தமிழ் வந்து ஆட்சி மொழியாகவும் பயிற்று மொழியாகவும் இலக்கிய மொழியாகவும் விளங்கி உள்ளது என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி மா ராசமாணிக்கனார். இந்த வீடியோவில் வந்து தமிழில் இன்னைக்குரிய டெஸ்ட் கொஸ்டின் முப்பது தான் வந்து பார்த்தோம். ஸோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்கள் மார்க் என்ன அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நாளைக்கு ஆஃப்டர்நூன், நாளைக்கு ஈவினிங் இதே மாதிரி ஏழு மணிக்கு அடுத்த நாலாவது டெஸ்ட் வந்து பார்க்கலாம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் தமிழ் பார்த்தீங்கன்னா இயல் வைஸாக சிக்ஸ்த்து டு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்து கமெண்டில் வந்து கேட்குறீங்க ஸ்டாண்டர்ட் மென்ஷன் பண்ணி. சேனல் வந்து எல்லா வீடியோஸுமே வந்து அப்லோட் பண்ணிட்டோம். இயல் வைஸாக இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஸ்டாண்டர்ட் வைஸாக எல்லாமே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே சேனல் இருக்குது. உங்களுக்கு எந்த ஸ்டாண்டர்ட் வேணுமோ வந்து படிச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.